July இருபத்து மூன்று ஸ்வீடனின் புனித பிரிஜிட். ஸ்வீடன் நாட்டில் உள்ள ஃபின்ஸ்டா காஸ்டில் பகுதியில் வாழ்ந்த பிர்கர் ஃபோர்சோன் என்ஃபோர்க் பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து முன்னூற்று மூன்றாம் ஆண்டு பிறந்தார் பிரிஜிட். இறை பக்தியிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கிய பிரிஜிட் சிறுவயது முதலே இயேசுவின் திருப்பாடுகளை தியானித்து வாழ்ந்தார். பனிரெண்டாவது வயதில் தன் தாயாரை இழந்த இவருக்கு இவரது தந்தை திருமண ஏற்பாடுகள் செய்ய வூல்ஃப் குட்மார்சின் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். எட்டு குழந்தைகளுக்கு தாயான பிரிஜிட் ஏழைகளுக்கு உதவிகள் செய்து தன் குழந்தைகளை இறைபக்தியோடு வளர்த்தார். கிபி ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டு இவரது கணவர் உடல்நிலை சரியில்லாமல் மரணமடைய பிரிஜிட் தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைப்பணிகளை செய்தார். கிபி ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டு பிரிஜிட்டைன்ஸ் துறவற சபையினை தொடங்கிய பிரிஜிட் ஆண்டவரின் வழிகாட்டுதலின்படி மக்களுக்கு இறைப்பணிகளை செய்தார். தன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரின் திருப்பாடுகளை தியானித்து ஆண்டவரை பலமுறை காட்சியாக கண்ட பிரிஜிட் கிபி ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்து மூன்றாம் நாள் விண்ணகமடைந்தார். தனக்கு ஆண்டவர் அளித்த காட்சிகளை எழுத்து வடிவில் பதிவு செய்து ஆண்டவரின் அன்பை மக்களுக்கு அறிக்கையிட்ட பிரிஜிட்டினை திருத்தந்தை ஒன்பதாம் போனிஃபாஸ் கிபி ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் நாள் புனிதராக உயர்த்தி ஸ்வீடன் நாட்டின் பாதுகாவலராக அறிவித்தார். ஸ்வீடனின் புனித பிரிஜிட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அவர் நிறுவிய பிரிஜிட்டைன்ஸ் துறவற சபைக்காகவும் அவர்களது பணிகளுக்காகவும் ஜெபிப்போம்.